மற்றபடி மாரி காலத்தில் வந்து மிகவும் செழிப்பாகவும் கண்ணுக்கு ரம்மியமாகவும் இது காட்சி அளிக்கும். உமது வளத்தை மட்டும்தான் என்னால் பார்க்க முடியும். அவ்வளவுதான் வசதி இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டமான பெரிய மரம் உண்டு. பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு அடி உயரத்துக்கு, அதாவது இப்போ அளவு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டுக்கு கீழே போயிட்டுது. அடுத்து வந்து முக்கியமான விஷயம் வந்து சாப்பிட போகணும். அடிக்கிற வெயிலுக்கு மத்தியில் இவ்வளவு குளிர்மையாக இவ்வளோ இதமாக அந்த இடத்துல வந்திருக்கிறேன். வந்து இது வந்து மல்லாவி டவுனுக்குள்ள மல்லாவி டவுனுக்குள்ள மல்லாவி மல்லாவி குளம். இந்த நான் நிற்கிற இடம் வந்து மாரி காலம் என்று சொன்னால் எனக்கு மேலே இன்னொரு அஞ்சு ஆறு அடிக்கு மேலே தண்ணி உயரம், அந்த அளவுக்கு உயரமானது. அதாவது ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மட்டத்துக்கு தண்ணி கடைசி வரை நிற்கும். இந்த வேரை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மரத்தினுடைய இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு மருத மரம். அது இந்த இந்த மட்டத்துக்கு தண்ணி வந்த அளவுக்கு வேர் வளர்ந்துருக்குது. இப்படி நிறைய மரங்கள் இந்த பகுதி எங்குமே இருக்குது. இந்த இடத்துக்கு பேர் வந்து மல்லாவி குளம். மல்லாவி குளம் கோடை காலம் மற்றபடியாக வந்து நீர் இல்லை, இருந்தாலும் ஆங்காங்கே நீர்நிலைகள் இருக்குது. உள்ள வந்து மரங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வேர்கள் இருக்கிற பகுதி வரையும் வந்து மரங்களில் வந்து நீர் அந்தளவுக்கு நீர் உயரும். அதுக்கு மேலே தான் மரங்களோட வளர்ச்சி காணப்படுது. பெரும்பாலான இடங்கள் வந்து அப்படி தான் இருக்குது. தொடர்ந்து பார்க்கலாம். இந்த நீர்நிலை இந்த நீரை நிலையை நம்பி தான் இந்த இங்கே பகுதி வந்து கால்நடைகள் வாழ்கின்றன. கால்நடைகளை மேய்த்து விட்டு இந்த பகுதியில் வந்து நீரருந்தி விட்டு கொண்டு பட்டிகளில் அடைப்பார்கள். மற்றபடி இந்த கோடை காலத்தில் இந்த குளத்தில் எதுவுமே செய்ய முடியாது. அதாவது வந்து இந்த குளத்துக்குள்ளே இறங்கி நடமாடக்கூடிய மாதிரி இருக்கும், பாதைகள் அமைத்து செல்வார்கள். மற்றபடி மாரி காலத்தில் வந்து மிகவும் செழிப்பாகவும் கண்ணுக்கு ரம்மியமாகவும் இது காட்சி அளிக்கும். இந்த அழகை பாருங்கள். அதோட வந்து இந்த மருத மரத்தின் பிரம்மாண்டத்தை பாருங்கள். அவ்வாறு இருக்குது. நான் நினைக்கிறேன் குறைந்தது ஒரு எழுபத்தஞ்சி எண்பது நூறு ஆண்டுகளுக்கு அந்த மரமாக தான் இருக்கும். அவ்வளவு பிரம்மாண்டமாக இந்த மரம் காட்சியளிக்குது. இந்த மரம் மட்டுமில்லை, இந்த மரம் இந்த குள குளத்தை குள கட்டை சுற்றியும் இந்த குளத்துக்கு உள்ளும் பிரம்மாண்டமான மரங்கள் நிறைய இருக்குது. உண்மையிலே வந்து இந்த நீர் நல் நீராகவும் வளமான நீராகவும் இந்த பகுதி குளுமையாகவும் இருக்கிறதுக்கு வந்து இந்த மருத மரங்கள் தான் காரணம். சுற்றி பார்க்குறதுல வந்து இருக்குது. ஆனால் வந்து எங்களை என்ன பொறுத்தளவில் உமது வளத்தை மட்டும்தான் என்னால் பார்க்க முடியும். அவ்வளவுதான் வசதி இருக்குது. உழைப்பு உழைக்கிற உழைப்போட இந்த இயற்கை அழகை எங்களுடைய இயற்கை அழகை ரசிக்கிறது தான் எனக்கு வசதி உண்டு.
அந்த வகையில் வந்து பார்க்கலாம். இந்த மரத்தை பார்த்தீங்க தானே, நிற்கவே ஆசையாக இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டமான பெரிய மரம் உண்டு. இந்த குளக்கட்டால் வந்து நாங்கள் நடந்து போய் பார்க்கலாம் அதில் என்ன இருக்குன்னு சொல்லி. உச்சி வெயில் வந்து பல்லளிக்குது பாருங்க. வெயில் முடியலை, அந்த மரத்தை தாண்டி வந்துட்டேன். இங்காலும் மரங்கள் நிற்கிது. அவன் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். குளம் தான், கண்ணு கட்டி தூரம் வரையும் குளமும் அங்கே காடும் தென்படுது. இந்த பகுதியை பாருங்க. அந்த அந்த பகுதியில் வந்து ஒரு ஆலயம் தென்படுது, சைவ ஆலயம் ஒன்று தென்படுது. அந்த ஆலயத்தை பார்க்கலாம். மிகவும் ரம்மியமாக தான் இருக்குது இந்த பகுதி. வெயிலாக இருந்தாலும் வெக்கையாக இருந்தாலும் இயற்கை இயற்கை தான். எங்கே போனாலும் இதை போல் வராது. எல்லாத்தையும் காட்டணும் பாருங்க. மரங்களை பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமான மரம். இந்த தெரியுது ஆலயம் தெரியுது பாருங்க. இன்னொரு விஷயம் சொல்ல வேணும். இந்த குளத்தில் வந்து கிட்டத்தட்ட அந்த பாருங்க, அதில் அளவுகோல் ஒன்று வச்சுருக்காங்க. பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு அடி உயரத்துக்கு, அதாவது பதினஞ்சு அடி உயரம் சொன்னால் இந்த குளத்து கட்டை விட இந்த குளத்து கட்டை விட ஒரு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த அளவுக்கு தண்ணி உயர்ந்து நிற்கும். அதாவது வந்து இங்கேருந்து பார்த்தா அப்படியே மட்டமாக இருக்கும் மழை காலத்தில். இப்போ அதில் அது அது இப்போ அளவு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டுக்கு கீழே போயிட்டுது. அவ்வளோ மழை தண்ணி இல்லை. அங்கே பார்த்தா தெரியும், தரை தெரியுது. மழை காலத்தில் வந்து இது கிட்டத்தட்ட பதினஞ்சு அடி உயரத்துக்கு இந்த தண்ணி வரும். ஆலயத்தை நோக்கி போகலாம். என்ன ஆலயம்னு தெரியலை. இங்கே பாருங்க, இங்கால குளம், நடுவில் ரெண்டு குளக்கட்டு, இங்கால வந்து ஆலயம். மிகவும் சிறப்பாக இருக்குது, செழிப்பாக இருக்குது. மாலை நேரங்களில் காலை நேரங்களில் இந்த பகுதி மிகவும் ரம்மியமாக இருக்கும். சரி, ஆலயத்தை பார்த்துக்கிட்டு வருவோம். இந்த பகுதி இதில் ஒரு இங்கே மேலே ஏறி வரக்கூடிய அளவில் வந்து படிக்கட்டு அமைக்கப்பட்டிருக்கு. படிக்கட்டு அமைக்கப்பட்டிருக்குது. இந்த பகுதியெல்லாம் பாருங்கள், இந்த ஆலய சூழலை பாருங்கள், மிகவும் ரம்மியமாக இருக்குது. இது ஒரு முருகன் ஆலயம். ஓ, வள்ளிதை வாணியா சமேதராக இருக்கிற முருகன் ஆலயம். என்ன ஆலயம் என்று சொல்லி ஆலயத்தின் பேர் தெரியவில்லை. அதாவது வந்து மல்லாவி குளத்துக்கு கட்டுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த ஆலயம். முருகன் ஆலயம், அது மட்டும் தெரியும், மல்லாவி முருகன் ஆலயம். அந்த ஆலயத்திலிருந்து நான் இந்த இடத்துக்கு போவோம். வந்து என்ன விஷயம்னு சொன்னால், கொஞ்சம் அதில் ஓய்வெடுத்துட்டு பாருங்க, வெளியில் ஓய்வெடுத்துட்டு மறுபடியும் அவங்கள போகலாம்னு இருக்கேன்.
இந்தியா பொழுது இப்படியே போகுது. அடுத்து வந்து முக்கியமான விஷயம் வந்து சாப்பிட போகணும். சாப்பிட்டு அடுத்த விஷயத்தை பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கு. ஒரு மரத்துக்கு ஒரு சின்ன மரம் கிடைச்சாலே அவ்வளோ புதுமையாக இருக்குது இப்போதில்.
ஓய்வெடுத்தாச்சு ஓய்வெடுத்தாச்சு என்ன இருக்க இருக்கத்தான் மனம் சொல்லுது. இருந்தால் நாங்கள் போய் ஆகணும் இல்லை, போக வேண்டிய இடத்துக்கு போகணும். இப்படியே போவோம், மல்லாரி தாண்டி அப்படியே போவோம். அப்படியே போய் வீட்டை சேருவோம். இடையில என்னென்ன இருக்கோ பார்த்துட்டு போவோம். வாங்க சேர்ந்து போகலாம். நாங்கள் வந்து மா மல்லாவிலேருந்து வந்து அது வழியாக வந்து பார்த்தா வந்து பிரம்மாண்டமான வீதி பாருங்கள், வீதியை பாருங்கள், ரொம்ப பிரம்மாண்டமான வீதி. இருபருக்கும் பாரிய காடு, யானை காடுகள். இது வந்து என்ன சொன்னால் ஆங்காங்கே தான் ஒரு ஒவ்வொரு வாகனங்கள் போகும், ஆங்காங்கே வாகனங்கள் போகும். அதில் பாருங்கள் பஸ் ஒன்று நிற்கிது. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து எதுன்னு சொன்னால் வந்து மாங்குளம், மாங்குளம் பகுதியில் வந்தீங்க. மாங்குளத்துக்குள்ளே போக போகிறோம், மாங்குளத்துக்கு போக போகிறோம். இதால் போவோம், இதால் போய் மாங்குளத்துக்கு போய் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி இருக்க பார்க்கலாம். மாங்குளத்துக்குள்ளே போவோம்.